தமிழன்டா தமிழன்டா என்று தலை நிமிர்ந்து இன்று ஒரு மிகச் சிறப்பான நிகழ்ச்சியை, பாரம்பரிய கலை நிகழ்ச்சியை, உணவு திருவிழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது தமிழர்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், தமிழர்களுடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் எந்த மூலையில் அது நடந்தாலும் அழைத்தால் அங்கே எந்த சிரமத்தையும் பாராது தன் வாழ்நாளெல்லாம் தமிழர்களுக்காக, இந்த இனத்திற்காக, இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய கொள்கைகளிலிருந்து சற்றும் எந்த நேரத்திலும் விலகாது அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய என் தந்தையின் வயதொத்த என் மரியாதைக்குரிய அன்பிற்குரிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் கீதா ஜீவன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் அவர்களே, இங்கே உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தொழிலதிபர் மங்களராஜ் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் அழகுமுத்து பாண்டியன் அவர்களே, ஜார்ஜ் கிளின்டன் அவர்களே, ஒரு தலைமை ஆசிரியருக்கு இவ்வளவு கைத்தட்டு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. மாணவர்கள் மத்தியிலே இவ்வளவு பாப்புலரா அவர்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய மரிய ஜோசப் ஆந்தனி அவர்களே, இந்த தமிழர் பாரம்பரிய கலை கண்காட்சி திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் ஜெகஜீவன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் அவர்களே, தொண்டரணி அமைப்பாளர் ரமேஷ் அவர்களே, பொறியாளர் அணி அமைப்பாளர் அன்பழகன் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் ரவீந்திரன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, இங்கே கலை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பயிற்சியாளராக நேற்றும் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியிலே அங்கே இருந்த மாணவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பயிற்சி அளித்து அவர்களை சிறப்பாக பயிற்றுவித்திருக்கக்கூடிய, இன்றும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்கர் அவர்களே, இங்கே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முத்துலட்சுமி அவர்களே, தினகரன் அவர்களே, எல்லாவற்றையும் விட அதிகமாக வாழ்த்தையும் பாராட்டையும் பெற வேண்டியது இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள். ஏனென்றால் இது நீங்க போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து வேற ஏதாவது விளையாடிட்டு இருக்கலாம். நிறைய புது புது விளையாட்டெல்லாம் இருக்கு போன்ல, இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நம்முடைய கலாச்சார நிகழ்ச்சி, நம்முடைய பாரம்பரிய நிகழ்ச்சி என்று இங்க வந்து முகத்துல சந்தோஷத்தோட என்னடா அதை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களேன்னு இல்லாம மகிழ்ச்சியோட ஆரவாரத்தோட இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய கலைஞர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னுடைய வரவேற்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிகள் என்பது மிக முக்கியமான நிகழ்வு. வாழ்ந்தாலும் நம்ம எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒன்று நாம் பேசக்கூடிய தமிழ் மொழி ஒன்றுதான். அது எல்லாத்தையும் கடந்தது. நம்மை இணைக்கக்கூடிய ஒரு பெரிய இணைப்பு பாலம் நம்முடைய மொழி. அது மொழி அப்படிங்கிறது தனியா மொழியாக மட்டும் நாம் அடையாளம் காண முடியாது. அதை தாண்டி நம்முடைய இலக்கியங்கள், நம் மொழியில இருக்கக்கூடிய இலக்கியங்களை நாம் கொண்டாட வேண்டும். நம்முடைய பாரம்பரிய கலைகளை நாம் கொண்டாட வேண்டும். இன்று பொங்கல் என்றால் மற்ற நிகழ்ச்சிகள், மற்ற திருவிழாக்கள், மற்ற நிகழ்வுகள் எல்லாம் ஒரு மதம் சார்ந்ததாக, ஒரு இடம் சார்ந்ததாக, இனம் சார்ந்ததாக இருக்கலாம். ஆனால் பொங்கல் என்று வைத்துக் கொண்டால் நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பொங்கல் கொண்டாட முடியும்.
பொங்கல் கொண்டாடுவது என்றால் நம்ம எல்லாரும் சாப்பிட்டாகணும் இல்லையா? நீங்க கம்ப்யூட்டர் இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், வேற போலீஸ் வேலைக்கு போகலாம், IAS ஆபீசரா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாருக்கும் அடிப்படையில உணவு என்பது மிக அவசியமான ஒன்று. அந்த உணவுக்கு நன்றி சொல்லக்கூடிய விழாதான் பொங்கல். அதனால நம் அத்தனை பேரையும் நம் அத்தனை நம்பிக்கைகளையும் உடைத்தெறிந்து விட்டு நம்மை இணைக்கக்கூடிய ஒரு திருவிழா பொங்கல் திருவிழா. நம்முடைய அடையாளங்களை இந்த நேரத்திலே நாம் கொண்டாட வேண்டும். அதுதான் நம்மை யார் என்று இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்று. ஏன்னா சில நேரங்கள்ல நீ உன் மொழியை பேசக்கூடாது, வேற புது மொழியை பேசுன்னு கொண்டு வந்து திணிக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்பதற்கு நமக்கு தேவை தமிழன் என்ற அந்த அடையாளம். இது உன்னுடைய மண் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியது தமிழன் என்ற அந்த அடையாளம். நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய சிந்தனையாளர்கள் நமக்காக உழைத்திருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே யாரும் ஏற்றம் தாழ்வு இல்லை, எல்லாரும் சமம் என்பதற்காக போராடிய பெரியார் வாழ்ந்த மண் இந்த தமிழ் மண். இதை கொண்டாடக்கூடிய தேவை அவசியத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த விழா மிக முக்கியமாக மாணவர்களுக்கு வந்து சென்று சேர வேண்டிய விழா. ஏன்னா இதெல்லாம் நீங்க தான் எடுத்துட்டு போக முடியும். அடுத்த தலைமுறை என்பது நீங்கள் தான். உங்க கையில தான் இந்த தூத்துக்குடி, இந்த தமிழ்நாடு, இந்த உலகம் என்பது உங்கள் கையில. அதனால இதையெல்லாம் பாதுகாத்து எடுத்து செல்ல வேண்டிய கடமை, கடப்பாடு உங்களுக்குத்தான் இருக்கிறது. அந்த பொறுப்பு, ஏன்னா நாளைய உலகம் உங்க கையில தான். பல இளைஞர்கள் இன்னைக்கு கேக்குறாங்க, நாங்க வாழ வேண்டிய உலகத்துல மரத்தை வெட்டிட்டீங்க, காடுகளை அழிச்சிட்டீங்க, எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆவது என்று இளைஞர்கள் எங்களுடைய தலைமுறையை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் இயற்கை வளங்களை பாதுகாப்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் இந்த பொங்கல் விழாவின் வழியாக நாம் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இங்கே இயற்கை உணவு, நல்ல உணவு பற்றி இங்கே புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நான் அதுக்காக எல்லாருக்கும் கோக்கு பீட்சானா எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? பிடிக்குமா இல்லையா? நிஜமா கோக்ல யாரும் குடிக்குமா? நீங்க அவ்வளவு நல்ல பிள்ளைங்களா? அப்படியா? அப்ப பரவாயில்லையே, உங்களுக்கு தனி நீங்களே கைத்தட்டி பாராட்டி கொள்ளக்கூடிய அளவிற்கு.
ஏனென்றால் அந்த கூல் ட்ரிங்க் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் கோகோ, நான் எந்த பிராண்டும் தப்பு சரின்னு சொல்ல வரல. அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அதை நீங்க எடுத்துட்டீங்கனாலே அதுல தண்ணி, கேஸ், சர்க்கரை, கலர், கெமிக்கல்ஸ், இதை தாண்டி அதுல உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எதுவுமே கிடையாது. அது மாதிரிதான் பல உணவுகளை விளம்பரத்தை பார்த்து வெளிநாட்டுல சாப்பிட்றாங்கன்னு பார்த்து நாம் இன்னைக்கு பின்பற்ற தொடங்கி இருக்கிறோம். அதனால எல்லாத்தையும் புதுமையும் வேண்டும் நமக்கு. இப்ப கம்ப்யூட்டரோ டெக்னாலஜியோ எல்லாம் புதுமைதான், அதை ஒதுக்கிவிட முடியாது. ஆனால் எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையில்லை, எது நமக்கு ஆரோக்கியம், எது நமக்கு ஆரோக்கியம் இல்லை என்று உங்களுக்கு வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவோடு, பொது அறிவோடு தான் இன்றைய இளைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால உங்களுடைய அந்த புரிதலை இன்னும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எதையும் நம்ம உலகத்தை புரிஞ்சுக்கணும், சாதனைகள் செய்ய வேண்டும் என்றால் நாம் யார், நம்முடைய பாரம்பரியம் என்ன, நம்முடைய மொழி என்ன என்ற அந்த தளத்திலே நின்று கொண்டுதான் நாம் சாதனைகளை செய்ய முடியும். எல்லாருக்கும் அப்துல் கலாம் பிடிக்குமா இல்லையா? அதனால அவர் இந்த தமிழராக, தமிழ்நாட்டிலே தமிழ் பேசக்கூடிய தமிழராக நின்றுதான் பல சாதனைகளை செய்தார் இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில நாம் சொல்லக்கூடிய அத்தனை பேரும், சாதிச்சிருக்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழ்நாடு, தமிழ் பாரம்பரியம், உணர்வு என்ற அந்த தளத்திலே நின்று கொண்டுதான் சாதித்திருக்கிறார்கள். அதனால் அந்த சாதனைகளை நீங்களும் தமிழர்களாக நின்று இந்த உலகை ஆளக்கூடியவர்களாக வெற்றி பெற வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.